பாருங்க, பெரிய மீன் ஒன்று வாட்டுறீங்க செங்கனை. மாஷா அல்லாஹ், நல்ல பரக்கத்தை இறங்கிடி பாத்தீங்களா? இந்த கோச் பிடிக்கிற மீனை தான் பாக்குறேன். நாங்க பாசித் பிடிச்ச மீனையை பார்த்துட்டோம். இதெல்லாம் போக போகுது மாயன்.
அந்த கடப்பா கொஞ்சம் கொஞ்சம் சாவாது.
ஒரு பேக்கவுண்டில் போடுங்க, இது போடும் பாய். ஆ நல்ல ரைட்டான மீன் ஒன்று வாட்டி பாருங்க. தூண்டெல்லாம் முடிச்ச இந்த மீன். எப்படி? அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நாங்கள் இப்போ வந்து ஒரு
முதல்ல அடிக்க இல்லையோட நாத்தம் ஒன்று ஒழுங்கு.
நாட்டம் வந்தால் கோழி நாட்டம், கோழி குப்பை. தண்ணி ஒரு குளிக்கலுமே நல்லா நாளைக்கு குளிக்கணும். நாளைக்கு ஒரு ரவுண்டு குளியலுக்கு வந்து சரி நாங்கள் பெருவ மாட்டேன். என்ன அப்புறம் மீன் பிடி ஓடுதா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ நாங்கள் மீன் பிடிக்காங்க. நம்மளோட காட்டுறோம், மீன் காட்ட போகிறோம். உதாட்டி காடாம்பி இப்போ நீங்கள் நல்ல நல்லந்தானே? நீங்கள் பயப்படாங்க, விளங்க மாட்டேங்க. நீங்கள் எப்படி யாருன்னு பாருங்க. இதில் மீன்கள் பிடிச்சிட்டு நிற்கா, மீன் பிடிக்கிறாரு. நல்ல முதல்ல மிதிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேர் வந்து மீன் பிடிக்க வந்திருக்காங்க இங்கே. ஒரு ஒரு மீன் ஒன்று நீங்கள் பிடிச்சி காட்டணும், மீன் ஒன்று பிடிச்சி காட்டணும். ஓ,
நான் இலையை பிடிச்சி காட்டுறேன்.
இலையை பிடிச்சில்ல, ஒரு மீனை பிடிச்சி காட்டுவார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் செட் பண்ணி எடுங்களேன் கொடையெல்லாம்.
அதில் உழுப்பிங்க அந்த வீடியோ இருக்கு அந்த ஐயோ கணத்தா மாட்டி காட்டுங்க மச்சான் கொஞ்சம் தூண்டு.
மீன் ஒன்று பட்டிருக்கீங்களா? மீன் ஒன்று பட்டிருக்கி. என்ன மீன் மாமா? ஓ, மணலை குட்டி உண்டுல. ம், இப்போ நான் பெஸ்ட்டு பாட்டிக்கு ஃபஸ்ட்டு மீன் இல்லை ஷாலா பாடும் பாடும். முதல்ல எங்க கிடக்கு பார்த்துன்னு இல்லைங்க. முதல்ல இருக்கு, முதல்ல எங்க கிடக்கு இதுக்குள்ளே. அவர் ஒரு மீன் ஒன்று பிடிச்சி காட்டாரு மச்சி, நீங்கள் ஒன்றை பிடிச்சி காட்டணும். டேய்,
முழு பேர் கொடுக்குறான். யாரு வந்தாலும் சிலாக்கள் சொல்லி நான் முழு நேற்று கொடுத்தானே கொடுக்குறான் கொடுக்குறான். அன்னைக்கு அந்த நான் போனால் காசு கொடுத்து வாங்குறேன் இருநூறு முந்நூறுரூவா.
மணலை குட்டி ஒன்று பட்டிருக்கு, ஒரு மணலை
இதுக்கு நான் யாழ்ப்பாணம் இருந்து வந்திருக்கேன் பாருங்க.
மீன் பிடிக்கிறதுக்கு கண்டில.
ஓ, யாழ்ப்பாணத்தில் லீவு போட்டு பொதுவாயோட சண்டை பிடிச்சி லீவு.
அது ஒரு பொழுதுபோக்கு தானே, வேறு என்ன மச்சான். பார்த்துட்டு இருந்தா மாமா வந்துட்டா. இனி மாமா வந்தால் மீன் எல்லாம் வந்து ரெடி ஆகும். என்ன மாமா? வாழைக்கு மாமா வீடியோ எடுக்க மாமா. நீங்கள் பிடிக்கிற மீன் இன்றைக்கு வீடியோவில் காட்டுற விளங்கா சொல்கிற.
என்ன பிரச்சனை?
நீங்கள் இன்றைக்கு பிடிக்கிற மீன் வீடியோவில் காட்டுற சரியா? நல்ல பெரிய மீன் ஒன்று பிடிச்சி காட்டுறீங்க, அதை நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். நாலஞ்சு கம்போட வந்திக்கிறேன். என்ன
நாலஞ்சு
மீன் உழுப்புறதா? அந்த மணலை குட்டி ஒன்று பட்டிருக்கு ஒரு ஆளுக்கு, அண்ணவருக்கு ஒரு சைஸான சின்ன குட்டி ஒன்று பட்டிருக்கு. பாசி கட்டவரா? பாசிக்கு உங்களை தானே. இப்போ இப்போ கம்பெல்லாம் பிரிபாடுது.
பாட போட பாசி என்னத்துல ஓடுறோம்?
அப்போ என்ன ஃபோன் ஓஃப் இருக்குது,
போன போன் ஓஃப் இல்லை, லோன்ல இப்போ தானே ஓஃப் பண்ணுறோம்.
ஃபோன் காய்ச்சிக்கிட்டாப்போ.
அடியாரு.
முதல்ல இருக்கிறதால கடும் இதாக தான் பிடிக்கணும். கடும் கோடாளி மாமா, கோடாளி என்று சரி சும்மா மை கோடாளி. கடும் கவனம் அவதானமாக போகணும்.
பிரச்சனை இல்லை, வாய்க்கு நான் கொடுத்துக்கணும்.
ஏண்டா முதல்ல சும்மா வடத்தை வடத்தை நிற்கிறது தானே.
ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? எலக்ட்ரிக்
என்ன அடிக்க?
வாங்க, அப்படியே வாங்க, சஜ்ஜோட வாங்க. ஓ, அது ஒரு முன்னுக்கு தானே சொன்னாங்க.
ம் இந்த வடத்தை இருந்து போயிருக்கு முதல்ல ஒன்று பார்த்தீங்களா?
இந்த இந்த ஓண்டா பாபா, அதான் அவர் நான் இப்போ பார்த்தா அவருக்கு என்னது
ஆ ம் ஆ இவிடத்தை இருந்து இவிடத்தை இருந்து தான் போய்க்காரு.
அடிச்சு ஐடியா இதோட மாறணும் மச்சோ. பத்தியா அங்கே பாருங்க, கிளம்புற ஹை ஆ அந்த நூறை வட்டி தான் மட்டும் வண்டி எங்கே கலர போகுது அது. இது நல்லம்மா
மீன் பிடிக்கிறத பார்த்து போட்டு நாங்கள் இப்போ வெளியாகிறோம். மீன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ஆள் தான் மீன் ஒன்று பிடிச்சிருக்காரு. ஆ என்ன ஒன்று முழுக்கையா பின்னுக்கு இந்த சாப்பாடு வந்துடும் பிள்ளைக்கு. அப்படி நீங்கள் வெட்டி எடுங்க இப்போ அதில் போட்டும். ஆ காணுமா? மீன் படும் இல்லையா? மீன் அடிக்குது. மீன் அந்த பெரிய பெரிய மீன் எல்லாம் பாயுது அதுக்குள்ளால. மீன் பிடிச்சிடுவான். என்ன நேற்று யானை நின்றாமா? யானை என்ன முதல்ல வந்து நின்றாக்குமா கரையில். பயணத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். மாமா என்ன அடிக்கிறோம்? மாமா காட்டு காட்டுறோம் மாமா. ஆட எல்லாரும் தூண்டலு தான் வந்தீங்களா? மொத்த பேரும் தூண்டல் தான் நிற்க.
பாத்தியா போதும் பாக்கும்.
ம் நைட்டு கம்பெல்லாம் கொண்டாந்துருந்து எல்லாம் கிடந்து உண்டு எங்க எல்லா கம்பும் கிடந்து இல்லை கம்பு எல்லாம் சாப்பிட்றோம்.
ஒரு வீடியோ ஒன்று செஞ்சாட்டியா?
நினைக்கல, சும்மா கூத்தாடி கூத்தாடுறதுக்கு லைன் குளிக்கிறதுக்கு சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
இறங்கு வெறுவானல் இப்போ பாருங்க.
ஆனால் அன்றைக்கு ஒத்துரும் இல்லை குளிக்க. ஆ குளிக்கிறதுக்கு சும்மா சட்டப்பாடியா இருக்கு.
சாப்பிட்டு ஜாமான் செஞ்சு பாரு கிடப்பாங்க. ഇവിടെ நல்லா இருக்குல்ல ஹூலா.
ம் குளிக்கிறதுக்கு ஏற்ற இடம் தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு இயற்கையாகவே இருக்கு ஃபுல்லாக. What a beautiful place. ஒரு அழகான ஒரு நேச்சரான இடம் தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த ஏரியா ஃபுல்லாக குழு குழுன்னு தான் இருக்குது ஃபுல்லாக. அந்த மாதிரி ஏரியா. வாவ், எப்படி இருக்கு அது பார்க்கறியா ஒடியன்? பாருங்க, உண்மையிலே ஒரு இயற்கை சொன்னா அது வந்து Oluvil தான் இருக்கு. அது இயற்கை. அப்படியே கட்டையும் போய் பார்த்துட்டு வருவோம்டா. தண்ணி கூடி கேட்குமா? தண்ணி சத்தம் கூடியா கேட்குது கட்டில். ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து சாப்பிடுவாங்கடா. நாவ மரத்தை பார்த்தியா? பழம் எல்லாம் காய்க்குமா? கொஞ்ச நாளில் காய்க்குமா?
காசி வேற இல்லை.
இப்போ நாங்கள் வந்து ஆத்தாடி கட்டுக்குள்ள எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். என்ன பை இந்தியாவில நிறைய பேர் தூண்டல் தான் போடுவாடு. வளர்ச்சி தூண்டல் தான்.
அப்படி இறக்கி விட்டுறாங்க தம்பி.
இல்ல நம்ம Oluvil பாட்டியா
என்ன அனல் வாப்பா, நல்ல ஒரு அனல் உண்டு. நம்ம இங்கே எப்படி கொண்டு வர நான் மீன் ஒன்று பட்டுருக்கு, ஒரு மீன் ஒன்று பட்டுருக்கு. என்ன ஒரு மீன் ஒன்று பட்டிருக்கு தம்பி. என்ன மீன்? விலாங்கு மீனா? ஓம்டா, விலாங்கு மீனா அது. பாருங்க, அந்த சைட்லையும் வந்து நிறைய பேர் வந்து தூண்டில் மூலம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அங்கால நிற்கா என்ன ஆக்கள் நிறைய பேர் நிற்கா ஃபுல்லா. அங்கால மீன் பிடிக்கிறத போய் பார்ப்போம், எப்படி மீன் பிடிக்காங்க என்னன்னு சொல்லி. கட்டால ஏறிட்டு அந்த பக்கம் அப்படியே போன மாட்டா பார்க்கலாம். எங்க என்ன மூட ஒன்று கிடக்கு? என்ன மூடு ஏரியா? குப்பை மூடையா? என்ன மூடு ஏரியாடாப்பா? ஒரு ஃபுட்பாத் ஒன்று அடிக்கு ஒரு ஒற்றை அடிப்பாதையில் போகிற நடந்து போயிட்டே இருக்கிறான். இங்கால உளுந்தா இங்கால தண்ணி. இப்போ இங்காலையும் ஒரு கட்டு ஒன்று போகுது பாருங்க. இங்காலையும் ஒரு தண்ணி, ஒரு இதே மாதிரி கட்டு உண்டு. இங்காலையும் ஒரு கட்டு ஒன்று இருக்கு.
வேலையை விட்டியா?
ஆறல்ல எப்படி பாருங்க, பெரிய மீன் ஒன்று வாட்டுறீங்க செங்கனு. மாஷா அல்லாஹ், நல்ல பரக்கத்தை இறங்கிரி பாத்தீங்களா? கோச் பிடிக்கிற மீனை தான் பாக்குறேன் நாங்க. பாசித் பிடிச்ச மீனையை பார்த்துட்டோம். இதெல்லாம் போக போகுது மகன்.
அது கடப்பா கொஞ்ச நேரம் கொஞ்சம் சாவாது.
ஒரு பேக்கவுண்டில் போடுங்க, இது போடும் பாய். ஆ நல்ல ரைட்டான மீன் ஒன்று வாட்டி பாருங்க. துண்டெல்லாம் முடிச்ச இந்த மீன். மாஷா அல்லாஹ், அப்போ மீன் நிற்கி ரைட்டா பாத்தீங்களா? உங்களுக்கு கோச் வந்து குந்தையும் அந்த மீன் பட்டு. ஆ அந்த கோச்சு வந்து குந்தையும் அந்த மீன் பட்டு உங்களுக்கு. என்ன ஒரு மீன் என்ன மணலையா? பாருங்க, மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இப்போ போயிட்டு இருக்கோம். மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு போகிறோம். மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. கடும் வெயிலா இருக்கு. வெளியாகி போயிட்டு இருக்கோம். பாட்டா ஒரு சோடியோட கார் ரெடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளியாகி போயிட்டு இருக்கேன். இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.